வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியலையா? அப்போ இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by buymote. இந்த ஆப்போடைய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி Google translate பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம், என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து ரைட் பண்ணலாம். நம்ம Google Translateனாலே என்னென்னு தெரியும். நம்ம தமிழ்லேருந்து இங்கிலீஷ்க்கு ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம், இல்லை இங்கிலீஷ்லேருந்து தமிழுக்கு ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம், இல்லை தமிழ்லேருந்து இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வசதிகள் இருக்குது. இது எப்படி எப்படிலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்ம ஒன்று பேசி, அதாவது ஸ்பீக் பண்ணி நம்ம ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம். இல்லை எங்கே ஸ்பீக் பண்ணணும், இந்த பட்டனை டச் பண்ணிவிட்டு ஸ்பீக் பண்ணோன்னா இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நம்ம ரைட் பண்ணலாம், எனக்கு டெக்ஸ்ட் பண்ணலாம் வராது அப்படின்றவங்க இங்கே இருக்குது பாருங்கள், இங்கே வந்து ரைட் பண்ணலாம். இது எப்படி பண்ணலாம் நெக்ஸ்ட் பார்க்கலாம். இன்னொன்று இங்கே நம்ம என்ட்ரு பண்ணலாம். ஒன்று தமிழில் என்ட்ரு பண்ணலாம், இல்லை இங்கிலீஷில் பண்ணலாம். நமக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நம்ம தமிழில் கொடுத்தோன்னா இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் ஆகிற மாதிரி நமக்கு கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இங்கே பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல நான் இயற்கைன்னு எக்ஸாம்பிளுக்கு இயற்கைன்னு கொடுக்குறேன். இங்கே நேச்சர்னு வந்துருச்சு. நான் தமிழ் டு இங்கிலீஷ் ட்ரான்ஸ்லேட் கொடுத்துருக்கேன். எங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள், இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ இதை வந்து இங்கிலீஷ் டு தமிழ் அந்த மாதிரியும் மாற்றிக்கலாம். நான் இங்கிலீஷ் டு தமிழ் மாற்றினால ஆல்ரெடி நான் தமிழ் கொடுத்ததுனால அந்த மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், தமிழ் டு இங்கிலீஷ். அடுத்து பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு டெக்ஸ்ட்லாம் வேண்டாம், நான் வந்து ரைட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா இங்கே இருக்குது பாருங்கள், சாரி இங்கே இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இங்கே எழுதலாம். என்ன எழுதலாம்? சேம் அதையே இயற்கைன்னு எழுதலாம். இங்கே பாருங்கள், இயற்கை இப்படி எழுதிக்கலாம். இப்போ இயற்கைக்கு இங்கிலீஷில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். இது மட்டும் இல்லை, இது ஜஸ்ட்டு பேசிக் தான், ஜஸ்ட்டு பேசிக் தான். இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா நம்ம பெருசாக சென்டென்ஸ் கூட எழுதிக்கலாம். நான் இயற்கையே அழகுன்னு எழுதுகிறேன். இயற்கை ஏ அழகு, சாரி அழகு, நேச்சர் is beauty அப்படின்னு இங்கே வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். தமிழில் எழுதிக்கலாம், இங்கிலீஷில் எழுதிக்கலாம். இன்னும் மற்ற மற்ற லாங்குவேஜ் இருக்கிறவங்க இந்த மாதிரி எழுதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இதில் அதிகமாக இருக்குது. நம்ம எந்த லாங்குவேஜ் வேண்டுமோ அந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், அடுத்து வந்து ஸ்பீக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் இப்போ வந்து இங்கிலீஷில் சொல்ல போகிறேன், தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ண போது. இங்கே பாருங்கள், நேச்சர் is பியூட்டின்னு சொன்னேன். அதே மாதிரி இயற்கை அழகு அப்படின்னு சொல்லி இங்கே வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்க முடியும். நமக்கு தமிழ் தான் தெரியும் அப்படின்னா இந்த மாதிரி இங்கிலீஷை ஈஸியாக வேறு லாங்குவேஜ்க்கு, அதாவது வந்து நம்ம தாய்மொழியிலேருந்து இங்கிலீஷை எப்படி தெரிஞ்சுக்கலாம், ஃப்ளூவெண்ட்டாக நமக்கு தெரியாது. அதனால் இதை யூஸ் பண்ணி நம்ம பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை நம்ம கற்றுக்கிறதா இருந்தாலும் வெரி ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி Google translator கொஞ்சம் யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இன்னும் இதை பற்றின மொத்தமாக, அதாவது இன்னும் எப்படி சொல்கிறது, டீப்பாக இதனோட இந்த Google டிரான்ஸ்லேட்டை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். Okay friends, thank you.